நாம் எதை செய்தாலும் நிதானித்து, இந்த காரிய கர்த்தருக்கு பிரியமா, இதை நான் செய்வதனால் யாருக்கு பாதிப்பில்லையா, நான் பேசுகிற வார்த்தைகள், நான் செய்கிற காரியங்கள், எடுக்கிற தீர்மானம், என் முடிவு, இவைகள் கர்த்தருக்கு பிரியமா, நிதானித்து நாம் செய்யணும். இன்றைய தேவையை மாத்திரம் பார்த்துட்டு இன்னைக்கு நினைச்சதை மாத்திரம் நான் அடையணும்னு சொல்லி சில காரியம் நாம் செய்து விட்டு போனால் கர்த்தர் பார்வையில் தீமையா இருக்குமானால் நாம் அந்த தீமையை அறுவடை செய்ய வேண்டியது வரும். அல்லேலூயா. ஒரு வார்த்தையை வாசிங்க. எபேசியர் 2 அதிகாரம் 10வது வசனத்தை வாசிங்க.
ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு
நற்கிரியைகளை செய்கிறதற்கு
நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி
அவைகளில் நாம் நடக்கும்படி
அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார்.
முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். எவைகளை ஆயத்தம் பண்ணாரா? நற்கிரியைகளை. நாம் கிறிஸ்துவுக்குள் நற்கிரியைகளை செய்கிறவர்களாய் இருக்கணுங்கிறது தான் கர்த்தருடைய எதிர்பார்ப்பு. ஒரு மனுஷன் ரட்சிப்பின் அடையாளமே என்னன்னா, நம்முடைய கிரியைகள் மனிதர்களுக்கும் நன்மையை கொண்டு வரணும், தேவனுக்கும் பிரியமா இருக்கணும். நாம தேவனையும் வேதனைப்படுத்திட்டு மனுஷர்களையும் வேதனைப்படுத்திட்டு மனுஷருக்கு தீமை செய்கிற காரியம் நமக்குள்ள இருக்குமானால் அதன் பலனையும் அறுவடை செய்யணும். ஆகவே வேதம் சொல்லுது, நீ நற்கிரியை செய்வதற்காக தான் முன்குறிக்கப்பட்டாய். நம்முடைய கிரியைகள் கொஞ்சம் யோசிக்கணுங்க. எப்படியோ வாழ்ந்தோ எதையோ செய்யறேன்னு போயிடக்கூடாது. நான் நன்மையான வேலை செய்யணும், தேவனுக்கு பிரியமான வேலை செய்யணும். எந்த எதிர்பார்ப்பு எனக்கு நான் செய்யற நன்மைக்கு எனக்கு பலன் வருதோ வரலையோ ரெண்டாம் பட்சம், நான் நன்மையானதை தான் செய்வேன். அப்படி செய்து பாருங்க. நம்மால முடிந்தவரை சரீர பிரகாரமா, பொருளாதார ரீதியாய் எல்லா விதத்திலும் மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாய் மாறினால் நாம் விதைத்த விதை அனுபவிக்கிறவர்கள் பலன் கொடுக்காம போனாலும் நாம் விதைத்த விதைகளுக்கு கர்த்தர் அறுவடை தருவார். அல்லேலூயா. நம்மால முடிஞ்ச வரை மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களா இருக்கணும். சரீர பிரகாரமாய், நம்முடைய பொருளாதார ரீதியாய், நமக்கு இருக்கிறதான ஆசீர்வாதங்களால் நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்யணும். அது சொந்த குடும்பமா இருக்கட்டும், நம்ம சுற்றி இருப்பவர்களா இருக்கட்டும், நம்மால் மற்றவர்கள் பாதிக்கப்படுகிற தீமைகளை செய்யக்கூடாது. உன்னால் ஒருவன் பாதிக்கப்பட்டால் அவனுடைய பாதிப்பின் அறுவடையை நாம் ஒரு நாள் அறுக்கும்படி கர்த்தர் செய்வார். எதை விதைக்கிறோங்கிறதுல நன்மை விதைச்ச நன்மையா இருப்போம். ஒரு நடந்த ஒரு சம்பவம் இங்கிலாந்து தேசத்துல 19வது நூற்றாண்டுல நடந்த ஒரு சம்பவம். அப்பொழுது இருந்த இங்கிலாந்து ஒரு அமைச்சர் ஒரு நாள் என்ன பண்ணாரா, தன்னுடைய வாகனத்தில் அவர் பார்லிமெண்ட்டுக்கு ஒரு மீட்டிங்காக போய் கொண்டிருக்கிறார். போற வழியில சதுப்பு நிலம், வண்டி சிக்கிருச்சு. சிக்கின உடனே இப்போ அவர் எமர்ஜென்சியாக அங்கே போய் ஆகணும். எங்க பார்லிமெண்ட்டுக்கு போய் ஆகணும். இவரால் வண்டியை அதை மூவ் பண்ண முடியல. யாராவது உதவி செய்யுங்கன்னு கத்த ஆரம்பிச்சார். பக்கத்தில் ஒரு விவசாய நிலம், அங்கிருந்து ஒரு விவசாயி அவருடைய மகன் ரெண்டு பேரும் அங்கிருந்து ஓடி வராங்க. சத்தம் கேட்டு ஓடி வந்து இவருக்கு அந்த சதுப்பு நிலத்தில் அந்த நிலத்தில் சிக்கிட்டு அந்த அவர் வண்டியை தள்ளி கிள்ளி அவர் அசைச்சு வண்டியை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அவர் ரொம்ப சந்தோஷமாயிருச்சு அந்த அமைச்சருக்கு, எம்பிக்கு. உடனே அவர் சொல்றாரு, இப்போ இந்த அவசரத்தில் நான் இப்போ உடனே பார்லிமெண்ட் மீட்டிங் போய் ஆகணும், நீங்கள் வரலைன்னா எனக்கு அது சாத்தியம் இல்லை, அதனால எனக்கு இப்படி உதவி செய்தீங்களே, ஆகவே இந்தாங்கன்னு சொல்லி ஒரு தொகை எடுத்து கையில் கொடுக்குறார், பணத்தை கொடுக்குறார், நீ செய்த நன்மைக்கு. அப்போ அந்த விவசாயி சொன்னாராம், நான் இந்த எதிர்பார்த்தல உங்களை என்ன செய்யலை, கஷ்டப்பட்டீங்க, உங்களால் வாகனத்தை ரிலீஸ் பண்ண முடியும், எனக்கு முடிஞ்சது, நான் உங்களுக்கு என்ன செய்தேன், நன்மை செய்தேங்க, உங்கள் பணம் எனக்கு வேண்டாம் அப்படின்னார். உடனே அந்த அமைச்சருக்கு ஏதாவது செய்யணுமே ஒரு எண்ணம். உனக்கு கேட்டால், இது யாரு? இவன் என் பையன். ஏன் அவனை படிக்க வைக்கலையா? படிக்க வைக்கிறதுக்கு வசதி இல்லை, என் கூட வேலை செய்கிறான். அப்போ இந்த அமைச்சர் சொன்னாராம், சரிப்பா, இப்போ காசு கொடுத்து தான் வாங்க மாட்டேங்கிற, சரி விடு, உன் பையனை நான் என் செலவு பண்ணி என்ன செய்கிறேன், படிக்க வைக்க, அவன் என்ன படிக்கிறானோ படிக்கட்டும், நான் அவனை படிக்க வைக்கிறேன், இதை நீ என்ன செய்யக்கூடாது, நீ செய்த உதவிக்கு பலனா எதிர்பார்க்காத அப்படின்னு நினச்சிக்காத, நான் செய்கிற ஒரு காரியம் அப்படின்னா. சரின்னு சொன்ன உடனே அந்த பையனை இங்கிலாந்து தேசத்தில், இங்கிலாந்தில் நல்ல ஃபேமஸான செயின்ட் மேரி ஹாஸ்பிட்டல் என்கிற அந்த மெடிக்கல் காலேஜ், அந்த ஸ்கூல் காலேஜ், அந்த கேம்பஸில் அவனை ஸ்கூல் சேர்த்தினார். அங்கேயும் படித்தான். படித்து ஒரு டாக்டர் ஆகி பென்சிலின் என்கிற ஆன்டிபயாட்டிக் மெடிசனை அந்த வாலிபன் கண்டுபிடித்தான். அவன் பெயர் தான் சர் அலெக்சாண்டர் ஃபிளெமிங். இன்னைக்கு நமக்கு அதிகமாக ஆன்டிபயாட்டிக் மருந்து உபயோகப்படுத்துகிற அந்த பென்சிலின் கண்டுபிடித்தவர் அந்த சர் அலெக்சாண்டர் ஃபிளெமிங். கஷ்டப்பட்டவனுக்கு நன்மை செய்தார் தகப்பன், மகனுக்கு அந்த கர்த்தர் நன்மையான அறுவடை என்ன செய்தார், கொடுத்தார். இது முடிஞ்சிருச்சு. கழித்து இங்கிலாந்து தேசத்தின் பிரதமராக சர் வின்ஸ்டன் சர்ச்சில், எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கிறீங்க? அமெரிக்கால சாரி இங்கிலாந்துல வந்த பிரதமர்களையே முக்கியமான பிரபலமானவர் இந்த வின்ஸ்டன் சர்ச்சில். ஒரு நாள் மீட்டிங்ல பேசிட்டு இருக்கிறாரு. பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு மயங்கி விழுந்துட்டாரு. மயங்கி விழுந்தோன்னா டாக்டர் செக் பண்றாங்க, நிமோனியா பாதிச்சிருக்குது. அன்னைக்கு நிமோனியாவுக்கு மருந்து கிடையாது. ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்ல நிமோனியாவுக்கு மருந்து இல்லாதனாலேயே அநேக போர் வீரர்கள் மரித்து போனார்கள். அது கொள்ளை நோய். ஆக அந்த நிமோனியால் பாதிக்கப்பட்ட பிரதமருக்கு அப்ப கண்டுபிடிக்கப்பட்டிருந்த இந்த பென்சிலினை தான் அவருக்கு ஆன்டிபயோட்டிக்காக கொடுத்து அவர் உயிர் போற சூழ்நிலையில அவர் பிழைக்கும்படி இந்த மருந்து தான் பயன்படுத்தப்பட்டது. இதுல என்ன விசேஷம்னா, யார் இந்த வின்ஸ்டன் சர்ச்சில் அப்படின்னா, இந்த அலெக்சாண்டர் ஃபிளமிங் படிக்க வச்சார் பார்த்தீங்களா, எம்பி.
லார்ட் ரெடால்ஃப் சர்ச்சில் அவருடைய மகன் தான் வின்ஸ்டன் சர்ச்சில். அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சது? அன்னைக்கு அந்த பையன் படிக்கலன்னு உடனே எந்த எதிர்பார்ப்பு இல்லாம அவனை படிக்க வச்சார் அவரு. அவர் தெரியுமா, இவன் டாக்டர் ஆவான், பென்சில் கண்டுபிடிப்பான், என் பையன் பிரதமர் ஆவான், அவன் சாகும்போது இந்த பையனுடைய மருந்து தான் அவனுக்கு காப்பாற்றும், எதுவுமே தெரியாது. நன்மை செய்தார், நன்மை விதைச்சிட்டாரு. அவர் செத்து போயிட்டார். விதைத்தவன் உறங்கினாலும் விதை என்ன செய்யாது? உறங்காது. அவர் செத்துட்டாரு. அவன் பையன் உயிரோடு போராடும் பொழுது இவனுக்கு செய்த நன்மை பையனுக்கு ஜீவனை கொடுக்கிற அறுவடையாய் மாறியது. அல்லேலூயா. எப்பவுமே நன்மை செய்யுங்க, எதிர்பார்க்காதீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உதவி செஞ்சா இவங்க நமக்கு திருப்பி செய்வாங்களா? இவனுக்கு 10 ரூபா கொடுத்தோம்னா இவன்கிட்ட 10 ரூபா திருப்பி வருமா? இவன் காரியத்தை நம்ம ஓடி போயினா இவன் நமக்கு வருவான். நீங்க நிறைய பேர் மென்டாலிட்டி அப்படிதான். நான் உனக்காக வந்து நின்ன, நீ எனக்கு என்ன செய்யல, வரல. அது இல்லைங்க விதைப்பது. நன்மை என்பது என்னால் நன்மை பெற்றவனுக்கு பதில் செய்யறாங்களோ இல்லையோ, நான் விதைக்கிறது என் வேலை. நான் நன்மை எனக்கு விதைத்தால் நானும் அதை அறுவடை பண்ணுவேன், என் சந்ததியும் அதை அறுவடை பண்ணும். அல்லேலூயா.